வரம்புகளுக்குள் நமக்கான தேவனுடைய ஞானத்தை கண்டறிதல். உங்களோட வரம்புக்குள்ள நீங்க செயல்படுறது எப்படி? அதைத்தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறேன். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்னு நீதிமொழிகள் 4:23 நமக்கு சொல்லுது. வரம்புங்கிற வார்த்தையை நீங்க கேட்கிறப்ப உங்களை தடுத்து நிறுத்துற ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருதா? இல்ல உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொண்டு தர்ற விஷயம் ஞாபகத்துக்கு வருதா? அது உங்க மனசுல எப்படிப்பட்ட சிந்தனைகளை கொண்டு வருது? ஒரு திறமையான கட்டிட கலைஞர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச திட்டம் எதுன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்களோட பதில் இதுதான்: திட்டத்துல நான் சரி பண்ண வேண்டிய சவால்களும் பிரச்சனைகளும் இருக்கிறப்போதான் நான் ரொம்ப நல்லா வேலை செய்வேன். இந்த வரம்புகள் என்னோட படைப்பாற்றல் திறனை அதிகரிக்கக்கூடியதா இருக்கு. இதுதான் அவங்க பதில். தேவன் வரம்ப நிர்ணயிக்கிறவரா, எல்லைய நிர்ணயிக்கிறவரா எப்பவாவது நீங்க நினைச்சிருக்கீங்களா? சொல்ல போனா தேவன் தர்ற வரம்புகள் நம்ம முழு வாழ்க்கையையும் அழகாக்குது. நாம ஒரு குறிப்பிட்ட இடத்துலயும் காலத்திலையும் வாழ்றோம். நமக்கு குறிப்பிட்ட திறமைகளும் திறன்களும் இருக்கு. நம்ம கிட்ட நிறைய ஆற்றலும் திறனும் மட்டும்தான் இருக்கு. இந்த எல்லைகள் நம்மளை தடுத்து நிறுத்துற நோக்கம் உள்ளது கிடையாது. அதுக்கு பதிலா இந்த எல்லைகள் நாம எதுல கவனம் செலுத்தணுங்கிறத காட்டும். அதோடு தேவன் நமக்கு தந்திருக்கிற வரங்களை பெறுவதற்கான வழியை நமக்கு தரும். உண்மையா நாம செழிக்கணும்னா வரம்புகளை எப்படி ஏற்படுத்துறதுன்னு நாம கத்துக்கணும். புது வாய்ப்புகளுக்கு இல்லைன்னு சொல்றது தேவனோட வாக்குறுதிகளுக்கு ஏற்கனவே நீங்க ஆம்னு சொன்னதை பாதுகாக்கிறதா இருக்கு. நேரத்துக்கு வரம்புகளை ஏற்படுத்துறது ஓய்வு, உறவு, அப்புறம் வேலையில கவனம் செலுத்த வைக்கும். அதோட மக்கள் கிட்ட வரம்புகளை ஏற்படுத்துறது தேவன் எப்பவுமே விரும்பாத வழிகள்ல நம்மள பயன்படுத்திக் கொள்ள விரும்பும் தவறான உறவுகள்ல இருந்து நம்மள பாதுகாக்கும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்னு பைபிள்ல நீதிமொழிகள் 4:23 சொல்லியிருக்கு. பாவம், கவனச்சிதறல், அப்புறம் தேவையற்ற உடைந்து போகுதல்ல இருந்து பாதுகாக்க நாம வைக்கிற ஒரு உறுதியான கோடு வரம்பு தான் காவல்ங்கிற எல்லையாகும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான காவல்களை யோசிங்க. அவைகளால உங்களுக்கு வாழ்க்கை தரும் ஓய்வு, உங்க உறவுகள், உங்க படைப்பாற்றல், அப்புறம் அர்ப்பணிப்புகளை இன்னும் நல்ல விதமா இருக்க பாதுகாக்க முடியும். மக்கள் கிட்ட முடியாதுன்னு சொல்ல நீங்க கத்துக்க விரும்புறீங்களா? தேவன் தன்னை போலவே கவலையற்ற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நம்மளை அழைக்கிறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் மூலமா தேவன் ஆசீர்வதிப்பாராக.